கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, இப்போ ஒரு பாடல் பாட போகிறேன். இது சாத்தானை தேடி போகாதீங்கன்ற ஒரு பாடல். ஆனால் இந்த பாடலை ஏன் எழுதுனேன்னு சொன்னால், நம்ம மக்கள் என்னதான் படிச்சிருந்தாலும், என்னதான் அறிவு வளர்ந்திருந்தாலும், எத்தனையோ ஆலோசனைகள் அறிவுரைகள் கேட்டிருந்தாலும் என்ன செய்கிறாங்க, அந்த தப்பான வழிக்கு, அந்த குடி, அந்த போதை, அதில் போய் மாட்டிடுறாங்க. அல்லது பொம்பளை விஷயத்தில் போய் சிக்கிக்கொள்கிறாங்க. அது அவங்களை அழிக்குது என்பதை அவங்களை மறந்துடுறாங்க. அப்புறம் வியாதி வரும்போது மட்டும்தான் ஐயோ அப்பான்னு கத்துறாங்களே ஒழிய, ஆனால் அதுக்கு முன்ன எச்சரிக்கையாக அவங்க வாழ தெரியல. ஆண்டவர் உங்களை படைக்கும்போது நல்ல குழந்தையாய், உயிருள்ள குழந்தையாய், உண்மையை பேசும்படியாய், குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்கிற அளவுக்கு தான் உங்களை படைக்கும்போது, தாயின் கருவிலிருந்து படைக்கும்போது நீ படைச்சிருக்கார். ஆனாலும் அது என்ன செய்யுது, அந்த புத்தி உன்னை மாற்றி பிசாசு உன் கைக்கு இழுக்குது. வேதத்துல ஒரு வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதுல, யாருக்கு வேதனை, யாருக்கு துன்பம், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு கடன் தொல்லை, யாருக்கு கண்ணீர், யாருக்கு தேவையில்லாத உடல்ல வேதனை என்று குடிகாரனை பத்தி சொல்லுது. இந்த குடிக்கிற குணம் உள்ளவனுக்கு அவனுக்கு என்ன செய்யணும்னே தெரியுதில்லை. இந்த ஒரு வரி பாடுறேன். சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமியை தேடி வந்துடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்திடுங்க, சாமி இயேசுவை தேடிடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்திடுங்க, நாட்டில் சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க, சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க, நீங்க சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க. சாத்தானை தேடி நீயும் போனா சாராயம் கூடி கூடே வரும், சாராயத்தை தேடி நீயும் போனா சாராய குடியும் கூடே வரும், சாராய சாக்கடையில் தள்ளி விடும், சாராய சாக்கடையில் தள்ளி விடும், சாராயம் குடும்பத்தை கெடுத்து விடும், சாராயம் குடும்பத்தை கடனாளியா ஆக்கி விடும், சாராயம் நோயை உனக்கு கொண்டு வரும்.
சாத்தானை தேடி போகாதெங்க, சஞ்சலத்தில் மாட்டாதெங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்திடுங்க, நீங்க சந்தோஷமா வாழ்ந்திடுங்க. அல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான், வாலிப பையன். அவன் ரொம்ப ஒழுக்கமானவன், ரொம்ப நல்லவன். அப்ப அவன் ஒரு வழியா ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறான். திடீர்னு மழை வந்துருச்சு. மழை வரவுமே என்ன பண்ணிட்டான், எங்க போறதுன்னு அப்படியே நடந்து வரான். அப்ப அதுக்கு முன்னால ஒரு வயசு பொண்ணு நடந்து போகுது. அந்த பொண்ணு ஒரு குழந்தைய, ஒரு சின்ன பிள்ளை நடக்கிற ஒரு மூணு வயசு நாலு வயசு பிள்ளைய கையில வச்சு கூப்பிட்டுக்கிட்டே நடந்து போகுது. இப்ப மழை வந்ததுனால அந்த புள்ள சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு நனைஞ்சு தொப்ப தொப்பி நனைஞ்சு எங்கடா இற இருக்குன்னு சொல்லி அப்படியே ரோடு நடந்து போகும்போது அங்க ஒரு குடோன் மாதிரி ஒன்று இருக்கு. சரி மழைக்கு ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வயசு பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த சின்ன குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு அந்த குடோனுக்குள்ள போய் ஒதுங்கிச்சு. ஒரு மூலையில போய் நின்றுக்குச்சு. இப்ப ஈர துணி நனைஞ்சிருக்குது, உடலோட உடல் ஒட்டி இருக்குது அந்த வயசு பொண்ணுக்கு, சின்ன புள்ளையும் நனைஞ்சிருக்குது, போத்துறதுக்கு துணி இல்லை, மழை பேஞ்சுக்கிட்டு இருக்குது, உடல் நடுங்கிட்டு அந்த குழந்தைய சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு மூலையில் நிற்குது. இப்படி நிற்கும் போது இந்த வாலி பையனும் அந்த வழியா வாரான். அவனும் மழையில நனைஞ்சு எங்கடா ஒன்றதுக்கு ஒரு இடம் கிடைக்கும்னு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கறான். அப்படியே வந்து அதே அந்த குடனை பார்க்கறான். சரி இந்த மலைக்கு கொஞ்ச நேரம் ஒளிஞ்சு நின்றுட்டு போகலாம் அப்படின்னு போறான். அப்படி போகும்போது அந்த மூலையில அந்த வயசு பொண்ணு நனைஞ்சு தொப்ப தொப்பையா நனைஞ்சு துணியெல்லாம் உடலோட ஒட்டி உடலா அந்த சின்ன பிள்ளை கையில வச்சுக்கிட்டு குளிர்ல நடுங்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப இந்த வாலி பையன் பார்த்தான், ஆடாடாடாடா அருமையான வயசு பொண்ணா இருக்குது, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குது, இந்த புள்ள எங்கன்னு நிற்குதே, இதுகிட்ட நின்ற பாவமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நல்லவனாய் ஒரு வேற மூலைக்கு போனான். அந்த மூலையில என்ன இருந்துச்சு, வெறும் கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு, குவிக்கப்பட்டிருந்துச்சு அந்த இடத்துல. ஐநூறுரூவா நோட்டு, ஆயிரம் ரூபா நோட்டு, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு அப்படின்னு சொல்லி கட்டுக்கட்டா இருக்கு பணம். ஆனா ஆள் இல்லை. பணத்தை பார்க்குறான், ஆடாடாடா எவ்வளோ பணம் குமிச்சு கிடக்குது, இந்த பணத்துக்கிட்ட போனா என்ன ஆயிரும், ஏதாச்சும் ஒரு கட்டுக்கிட்டு காணாம போச்சுன்னா நம்ம மேல வந்துடும், அதனால என்ன செய்யக்கூடாது, இங்க நிற்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு அந்த குளிருக்கு பயந்துக்கிட்டு அடுத்த மூலைக்கு போனான். அடுத்த மூலைக்கு போனா அங்க வெறும் தங்கம், பொண்ணு, வைரம், வைடூரியம் என்ற நகையா குமிஞ்சு கிடக்குது.
அங்கே போய் பார்த்தா என்னடா வெளி அப்படியே பளபளன்னு மின்னுது, இது அதை விட மோசமா இருக்குதே, ஏதாச்சும் ஒரு பவுனு காணும்னாலும் கூட இவங்க தான் வந்தாங்க, மலையில ஒதுங்குனாங்க, தூக்கிட்டு போயிடான்ற கெட்ட பேர் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நிக்காம ரொம்ப நல்ல பையனா அடுத்த மூலைக்கு போனான். அடுத்த மூலைக்கு போகும்போது அங்க போய் ஒதுங்கி நின்றா அங்க சாராய பாட்டு கிடக்குது. அங்க கிடக்கு என்ன கிடக்குது? சாராயம், அபினி, போதை அதெல்லாம் குமிஞ்சு கிடக்குது. ஆனா அதை பார்த்தான் இவனுக்கு ஒரு குளிரு. சரி இதுதானே ஒரு பா ஒரு பாட்டில் கொஞ்சம் குடிப்போம், எவனாச்சும் காசு கட்டலாம், ஐம்பது ரூபா கொடுத்துட்டு கூட போயிடலாம், இந்த குளிர் கொஞ்சம் இதமா இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப நல்ல எண்ணத்தோட ஒதுங்கி வந்தவன் இந்த ரூபா நோட்டை பார்த்துட்டு இங்கே இருந்தால் ஏதாச்சும் கெட்ட பேர் வந்துடும், போனால் வந்தால் நம்ம மேலே வரும்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட ஒதுக்கி போனவன் தங்கம் பொண்ணு வெள்ளியெல்லாம் பார்த்துட்டு இங்கே இருந்தால் நல்லது கெட்டது வரும், நம்மளுக்கு இந்த தேவையில்லாதன்னு சொல்லி ஒதுங்கி நாலாவது மூலைக்கு போனவன். ஏன்னா ஒரு குடோன்னா நாலு மூளை இருக்கும்ல, அந்த நாலாவது மூலையில் அந்த சாராய பாட்டில் பார்த்த சோறுக்கு சரி ஒரு கிளாஸ் குடிக்கலாம் அப்படின்னு வஞ்சகம் இல்லாமல் ஒரு கிளாஸ் குடித்தான். குடிச்சு போத போன சோறுக்கு அப்படி கண்ணை உழத்து பார்த்து தலையை ஆட்டி அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தா அந்த பொண்ணு தெரியுது. எந்த பொண்ணு? அந்த மலையில நனைஞ்சு அந்த ஈர துணியோட உடலோட உட ஒட்டி அந்த சின்ன பொண்ணு நிற்குதுல்ல, அந்த பொண்ணு தெரியுது. அப்ப அந்த பொண்ணை பார்த்துட்டு இப்ப இதுக்கு முன்னால் ரொம்ப நல்லவனா இருந்தவன் இந்த தண்ணி உள்ள போனதுனால அவனுக்கு மனசு மாறி காமம் தலைக்கு ஏறி போய் அந்த பிள்ளைய கட்டி பிடிக்கிறான். அக்கா தங்கச்சி நம்ம அக்கா தங்கச்சி போல நினைச்சு வந்தவன் இப்ப அந்த பிள்ளையவே காம வெறியில கட்டி பிடிக்கிறான். இப்படி கட்டி பிடிக்கும் போது அந்த ஐயா புள்ள அப்பான்னு அந்த புள்ள கத்துது. அந்த கூட இருக்கிற சின்ன புள்ள போய் முன்னா போய் விழுகுது, ஐயோ ஐயோன்னு. நான் வந்தா என்னைய வந்து தடுக்கிறியான்னு சொல்லி அந்த புள்ளைய என்ன செய்யறான், ஒரே அடியில கொன்றுறான். அந்த புள்ளைய கொன்றுறான். அந்த புள்ள கத்த கத்த அந்த புள்ளைய கெடுத்துறான். எவன் வந்தாலும் என்னைய ஒன்றும் செய்ய முடியாத ஒரு பணத்தை ஒரு கும்பலை அள்ளிக்கிட்டு போறான். அப்புறம் அந்த தங்க மூட்டையில போய் ஒரு மூட்டையை எடுக்கிறான், எடுத்துக்கிட்டு போறான். மழை நின்று போச்சு. காவலாளிக்கு வந்தாங்க, பிடிச்சி ஜெயிலில் போட்டு குத்து குத்துன்னு குத்தி ஆயில் ஜெயிலில் போட்டாங்க. அப்ப குடிக்காத போது நல்ல பிள்ளையா இருந்தவன் இப்ப குடிச்சதுக்கு பின்னாலே கெட்ட பிள்ளையாய் மாறி சாத்தானுடைய கையில சிக்கி சின்ன பொண்ணமாகறான். திருந்தினாலும் அவனால என்ன செய்ய முடியாது, நான் தப்பு செஞ்சுங்க மன்னிச்சுட்டுங்க அப்படின்னு சொன்னாலும் அவனை ஆறு விட விட முடியாது. ஏன்னா அவர் செஞ்ச பாவம் அப்படிப்பட்ட பாவம். அப்ப இந்த சாத்தான் என்ன அந்த குடியை தொடும்போது அவனுக்கு சஞ்சலத்துல மாற்றான். ஹல்லேலூயா. குடியே குடும்பத்தை கெடுத்து விடும், குடித்த பின்னே புத்தி மாறும், குடியே குடும்பத்தை கெடுத்து விடும். குடித்த பின்னே புத்தி மாறும், குத்து வெட்டு கொலை நடக்கும், குத்து வெட்டு கொலை நடக்கும். குடும்பம் பூரா ஜெயிலில் தவிக்கும், குடும்பம் பூரா ஜெயிலில் தவியா தவிக்கும், குடும்பம் பூரா ஜெயிலில் தவியா தவிக்கும். அருமையான தம்பி, அருமையான தேவஜனமே, இந்த குடி அவன் தொட்டதுனால இப்ப எங்க போயிருச்சு? கொலை நடந்துருச்சு. அதனால அவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய, தூக்கு தண்டனைக்கு போக வேண்டிய, அதாவது ஜாமீனே வர முடியாத க கற்பழிப்பு கேஸில் அவன் மாட்டிட்டான்னு பார்க்குறோம். இன்னைக்கு நாட்டில் நிறைய குற்றங்கள் குடியில தான் நடக்குது. ஆரம்பம் குடிதான். அந்த குடிச்சிட்டா தான் அவன் என்ன செய்யறானே அவனுக்கே தெரியல. அப்ப காலையில பார்த்தா குரங்கு மாதிரி இருப்பான். மூஞ்செல்லாம் கீழே விழுந்து காயப்பட்டு முட்டி தேஞ்சி முகரை உடஞ்சி சாப்பிடாம இருந்து எலும்பெல்லாம் மூஞ்சியெல்லாம் காஞ்சி கருவாடு மாதிரி காலையில தேவாங்க மாதிரி உட்காந்துருப்பான். ஏன் மாப்பிள்ள அப்படின்னா, அண்ணே கொஞ்சம் போல குடிச்சு பாருங்க, அதோட இருந்திருக்கணும். என் மச்சான் கூட்டு போய் அடுத்து ஊத்திட்டான் பாருங்க, அதான் சொல்லேன். இப்ப இவ்வளவு தப்பா பண்ணு அப்படின்றான். புரியுதா? அப்ப மனுஷன் மிருகமாய் மாறுகிறான். அப்ப இந்த சாத்தானை தேடி போற யாராக இருந்தாலும், அவன் எவ்வளவு படிச்சிருந்தாலும், அவன் எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் கூட சாத்தான் அவனை அழிக்கத்தான் வந்திருக்குது. திருட என்ன எதுக்கு வருவான்? திருட தான் வருவான், கொள்ளையடிக்க தான் வருவான், கொலை செய்ய தான் வருவான். அதுபோல சாத்தான் எதுக்கு வருவான்? உன்னை கே உன்னைய கேவலப்படுத்த, உன்னை அசிங்கப்படுத்த, உனக்கு நோயை கொண்டு கொடுக்க, உன்னைய சுடுகாட்டுக்கு அனுப்பத்தான் அவன் வருவான். ஆமா, ஆண்டவர் எதுக்கு வருவாரு? உன்னை காப்பாத்த, உனக்கு பக்குவம் சொல்ல, உனக்கு புத்தி சொல்ல, இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டாத என்ற சொல்லத்தான் இயேசு வருவார். அப்ப இயேசுவை நீ நம்பினா இயேசு உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க தம்பி. சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்திடுங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, நாட்டில் சந்தோஷமா வாழ்ந்திடுங்க.
சாத்தானை தேடி போகாதீங்க, சாராயம் தேடி போகாதீங்க, சாத்தான் கையில சிக்காதீங்க. சாத்தானை தேடி போகாதீங்க, சாத்தான் கையில சிக்காதீங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்துடுங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்துடுங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்துடுங்க. சவுலு பவுலாக மாறிவிட்டான், சவுலு பவுலாக மாறிவிட்டான், சாத்தானை விட்டுட்டு வந்து விட்டான், இயேசுவை நம்பி வந்து விட்டான், இயேசுவை நம்பி வந்து விட்டான், சான்றோர் வரிசையில் சேர்ந்து விட்டான், சான்றோர் வரிசையில் சேர்ந்து விட்டான். அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, சவுலுன்னு ஒருத்தர் இருக்கிறான் வேதத்துல. அப்போஸ்தலர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சவுல் என்று ஒருத்தன் வருகிறான். அந்த வேதத்துல சவுல் என்பவன் முன்னால சாத்தானுடைய பிள்ளையாக இருந்து கிறிஸ்தவர்களை ரொம்ப துன்பப்படுத்திக்கிறான். இயேசுவை கும்பிடக்கூடாதுன்னு போவான், அவங்கள ஜெயிலெல்லாம் பிடிச்சி ஆட்டுவான், சர்ச்செல்லாம் போட்டு இடிப்பான், அறிவுரை சொல்றவனை விரட்டுவான். அவன் ரொம்ப கொடியவனாய் இருந்தான். ஆனால் ரொம்ப படிச்சிருந்திருக்கான், ரொம்ப அறிவாளியா இருந்திருக்கான். அந்த காலத்திலேயே ஐஏஎஸ் மாதிரி பெரிய படிப்பு படிச்சவன் தான் அந்த சவுல் என்பவன். அவன் ஒரு நாள் இப்படி இயேசு பிள்ளைகளை ஜெயில போடவும் இயேசுவை கும்பிட்றவங்களை சர்ச்சை இடிக்கவும் அவன் அதிகாரியாய் ஒரு லைசன்ஸ் வாங்கிக்கிட்டு இவங்களை அடிக்கிறதுக்காக வாரான். அப்படி வரும்போது ஏசப்பா அவனை சந்திக்கிறார். உனக்கு வலிக்கலையா என்று சொல்லி அவனை சந்திக்கிறார். அவனை சந்திக்கும் போது அவன் என்ன செய்யறான்? இயேசுவே உம்மையே நம்புகிறேன்னு சொல்லி முழுசா நம்புகிறான். அவன் செபிக்கும் போது அவன் கண்களிலிருந்து மீன் செதிலை போல கீழே விழுகிறதையும் பார்க்கிறான். ஆகவே கடவுளை நேர கண்டு என்று அவன் நம்புகிறான். நம்பிட்டு முழு கிறிஸ்தவனாக மாறுகிறான். பல சபைகளை அவனே கட்டுகிறான். இந்த வேதத்துல அநேக புஸ்தகங்களை அவன் எழுதுனான். யாரு? சவுலாக இருந்தவன் ஞானஸ்நானம் எடுத்து பவுலாக மாறி பெரிய போதகரா மாறுறது மாத்திரம் இல்லை, அநேக நாடுகளுக்கு சென்று அநேக மக்களுக்கு அறிவுரை சொன்ன அவன்தான் இப்ப பவுலாக மாறிட்டான். பரிசுத்த பவுலாக அந்த பன்னெண்டு சீசர்ல இன்னைக்கு புனிதமான சீசராக இருக்கிறான். இந்த வேதத்துல பாதி லெட்ரு கடிதம் அவனுடைய கடிதம் தான், அந்தந்த சபைகளுக்கு எழுதின கடிதம். இப்ப அவன் ஒரு நல்ல தேவ மனுஷன்னு சொல்லி அவன் எங்க போயிட்டான்? சான்றோர் வரிசையில சேர்ந்துட்டான். இது போதகரு, அப்போஸ்தலரு, மோசே, ஆரோனு, இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள், எலியா, எலிசா, இப்படிப்பட்ட அந்த வரிசை இருக்குது பாருங்க, புனிதமான வரிசைக. அந்த வரிசையில இந்த பவுலு என்பவன் சேர்ந்துட்டான். அலேலூயா, அலேலூயா. அப்ப இந்த பவுலு மாறுனது போல, இந்த சாத்தான் பிடிந்து வந்தது போல நீயே நானும் மாறும் போதுதான் இந்த பூமியில சமாதான வாழ்க்கை வாழ முடியும். அலேலூயா, அலேலூயா. அநேக ஆலோசனை இருக்கிற இடத்துல அவன் கெட்டு போறதில்லை. புரியுதுங்களா? அந்த ஆலோசனை யார் கேட்கலையோ அவனுக்கு சனியும் பிடிச்சிக்கிட்டு அர்த்தம். என்ன செய்யுமா, இவன் ஒருத்தங்கிட்ட அடி வாங்கணும் அல்லது ஒருத்தங்கிட்ட விதி வாங்கணும்னா இவன் வாய் கெட்ட வார்த்தையை அவனுக்கே வருமா? யாருக்கு வருமா? சும்மா ஒருத்தன் ஒருத்தனை அடிக்கிறது இல்ல, சும்மா ஒருத்தனை போட்டு மிதிக்கிறது இல்ல, இவன் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணணுமா, ஆனா பண்ண மாட்டானா. அப்ப அவனுக்கு அந்த பிசாசு என்ன பண்ணுமா, இவன் வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தையா அவனை உங்க ஆத்தா உங்க அம்மா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கெட்ட வார்த்தையை பேசுவானான். இப்படி பேசும்போதுதான் அவன் சும்மா இருக்கிறவனுக்கு கோவம் வந்து சப்புன்னு ஒரு அடி போட்டு நாலு மிதி மிதிப்பானான். அப்ப இவனுக்கு மிதி வாங்கணும்னு இருக்கிறதுனாலயே அவனுக்கு கெட்ட வார்த்தை வருமா. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேடு வரும் பின்னே மதி கெட்டு விடும் முன்னே. என்னன்னா கேடு வரும் பின்னே மதி கெட்டு விடும் முன்னே. நான் பேப்பர்ல படித்தேன், ஒரு நாலு பேர் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. நாலு பேரும் நண்பர்கள். இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது உலகப்புறமாக பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் என்ன சொல்லிட்டான், ஒரு பையனை உங்க ஆத்தா தெரியாதான்ட்டான். என்ன பண்ணிட்டான், நாலு பேரும் உட்காந்து தண்ணி அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போதே போதையில ஒருத்தன் உங்க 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 அம்மாவை பத்தி தெரியாதாடா அப்படின்ட்டான். இவனுக்கு அந்த போதையில என்ன செய்யறோன்னு தெரியாம அந்த குடிச்ச பாட்டில எடுத்து உடைச்சு ஒரே சொரு சொல்லிட்டான். இப்ப அவன் செத்து போனா இவன் செயலுக்கு போயிட்டான். ஒரு நிமிஷம் தான். ஆக அவனுக்கு கேடு வருது. அவன் செஞ்ச பாவங்களுக்கு, அவன் செஞ்ச அநியாயங்களுக்கு, அவன் தாய் தப்பன் சொல்ல கேட்காததுக்கு, பெரியவருடைய வார்த்தையை கேட்டு அவன் செயல்படாததுக்காக அவன் இந்த பூமிக்கு பாரம், அவன் போக வேண்டிய ஆளுதான்னு சொல்லி அவன் வாயினாலேயே அவனுக்கு கெட்ட வார்த்தை வந்து அவன் நண்பனே அவனை கொலை பண்றது அளவுக்கு போயிருது, எந்த குறைபாடும் இல்லாம. புரியுதா? இவன் சொத்து அவன் எடுத்துக்கிறல, அவன் சொத்து இவன் எடுத்துக்கிறல, இவன் பாவம் அப்படி பண்ணுது. அதனால சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க, நீங்க சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க. சவுலு பவுலாக மாறினாரு, சாத்தானை விட்டுட்டு வந்துட்டாரு. சவுலு பவுலாக மாறினாரு, சாத்தானை விட்டு வந்துட்டாரு, சாமி இயேசுவை நம்பிட்டாரு, சான்றோர் வரிசையில் சேர்ந்து விட்டாரு, இயேசு சான்றோர் வரிசையில் சேர்ந்து விட்டாரு. சாராயம் தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்திடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்திடுங்க. ஆமீன்.